இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். அதுவும் யார் ஸ்டைலில்? நம்ம ஏகே ஸ்டைலில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடலாம்னு வந்துருக்கோம். அதை கூட செஞ்சு என்ன பண்ண போறோம், நம்ம வீட்டிலே சாப்பிட்டா இன்ட்ரெஸ்டிங் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போய் சாப்பிட போறோம். எல்லாரும் வீட்டுல இருந்து வெளியில போய் சாப்பிட போறோம்னா வீட்டு வெளியில உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. நாங்க ஒரு ஸ்பாட்டை புக் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த ஸ்பாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேல கடந்து போக வேண்டியிருக்கும். அந்த அஞ்சு கிலோமீட்டர் கடந்துனாக்கா அந்த ஸ்பாட் வந்துடும். இன்னைக்கு ஃபுல்லா எங்க உணவு, எங்களுடைய சந்தோஷம், என் ஃபேமிலியோட சந்தோஷம் எல்லாம் அங்கே அனுபவிக்க போறோம். இது எங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு நினைச்சு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்றோம். இன்னைக்கு ஏகே ஸ்டைலில் நம்ம லலிதா அவங்க ஃபாலோ பண்ணி அந்த மீன் குழம்பு வைக்க போறாங்க. இதுல என்ன ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டானாக்கா, நம்ம பிடிச்ச உணவை பிடிச்சவங்க கூட சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம். பிடிச்ச உணவை இன்னும் வெளியில போய் சாப்பிட்றது இன்னும் சந்தோஷம். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு வேணும், எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். எல்லாமே கையில இருக்கும், ஆனா யாரும் கூட இருக்க மாட்டாங்க. எல்லாரும் கூட இருப்பாங்க, ஆனா எதுவுமே கையில இருக்காது. இது ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு எங்க கையில கிடைச்சிக்குது. இதை நான் சும்மா விட்டுருவோமான்னா
என்ன ஒரு தத்துவம்பா.
இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஃபிஷ் ஃப்ரை, மீன் குழம்பு, இதுவும் சிக்ஸ்டி ஃபைவ்
அப்படியே என்னென்ன மீனும் பேரும் சொல்லிட்டேன்னா எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க.
எறா கிரேவி, இது கொடுவா மீன், இது காணாங்கைத்தா மீன், சங்கரா மீன். இன்னைக்கு ஃபிஷ் குழம்பு செய்ய போகிறோம். இது காணாங்கைத்தா மீன் குழம்பு, இது கொடுவா மீன் ஃப்ரை, இது வந்து சங்கரா மீன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டலாமா? சரி, ஓகே.
போடலாம் போடலாம்.
இது கிரேவி பண்ணலான்னு ஐடியா பண்ணி வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கின்னு வெளியில போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த சங்கரா மீன் ரொம்ப டேஸ்டாக தான் இருக்கும். ரொம்ப விலை கம்மியாக இருந்து இப்போ எல்லாத்தையும் விலை ஏற்றிட்டாங்க. அப்படியே கீரி கீரி போடும்போது இந்த உப்பு காரம்லாம் அது உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணோன்னா இதெல்லாம் வந்து ஹோட்டலில் நல்லா டிசைன் பண்ணி நம்ம நல்லா காசு வாங்கிடுவாங்க. இது நம்ம ஜம்முன்னு வீட்டிலே செஞ்சு அழகாக செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மசாலாவை இது உள்ள போகிறதுக்கோசம் தான் இது. இதேமாரி சிக்கன் லெக் பீஸ்லேயும் செய்வாங்க, அது கடைக்காரனே செஞ்சு கொடுத்துருவான். இது நம்ம வீட்டில் எடுத்து வந்து ஆஞ்சதால் இந்த வேலையை நம்ம தான் செய்யணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மழையில் எங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்குமோன்னு பயந்து இருந்தோம். போய் பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன்.
இன்னும் உயிரோட தான் இருக்கு போல.
துடிக்குதா?
ம்.
ஃபஸ்ட்டு எறா கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்?
வெங்காயம் ஃபஸ்ட்டு நான் கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் தான் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கணும். எல்லாத்தையும் போட்டுருவா. குழம்புக்கு என்ன அரிஞ்சிட்டு.
லலிதா, நான் போய் காருக்கு டீசல் போட்டுன்னு ஏர் செக் பண்ணி வந்துடுறேன்.
ம் ம்
நீங்கள் எல்லாமே லஞ்சை ரெடி பண்ணி வைங்க. நம்ம எல்லாம் வெளியில போய் ஜாலியாக சாப்பிடலாம்.
சரி
நான் போய் டீசல் போட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே. எறா கிரேவிக்கு நிறைய தக்காளி தேவை கிடையாது, வெங்காயம் தான் நிறைய தேவைப்படும்.
தக்காளி கிலோ வந்து எழுபது ரூபா. இப்போ எவ்வளோ வேணும் நீயே போட்டுக்கோ, நிறையாவா கம்மியாக வேணும்?
அது எவ்வளோ விலையா இருந்தாலும் அதுக்கு கம்மியாக தான் போடணும். மீன் குழம்புக்கு தான் ஜாஸ்தி வெங்காயம் போடணும், இது தக்காளி போடணும். எறா போட்டுடலாம். ரொம்பவும் வதங்கக்கூடாது வெங்காயம்,
ஏன் ரொம்ப வதங்கினா என்ன ஆகுமா?
குழஞ்சி போயிடும். அப்புறம் வெங்காயம் போட்ட மாதிரியே தெரியாது. அதனால ஒரு பாதி அளவு வதங்கிட்டாங்கன்னா போதும். நல்லா வதக்கிட்டு உப்பு காரம்லாம் போட வேண்டியது. வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனி தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கல் உப்பு,
இதுவும் மரக்காணம் உப்பு தானாமா?
எல்லாம் மரக்காணத்து உப்பு தான்.
தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். இதுலேயே தண்ணி விடும், அதனால கொஞ்சமாக ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான்.
ஆனால் சிக்கன் அளவுலாம் தண்ணி விடாதுல்ல?
சிக்கன் அளவெல்லாம் விடாது, கொஞ்சம் தான் விடும். இல்லைன்னா அப்புறம் நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம்னா ரப்பர் மாதிரி ஆயிடும். இதுதான் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒலை கொச்சின்னு இருக்கு. இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கு புழுங்கல் அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கிறோம். அப்படியே அதை போட வேண்டியதுதான்.
இதுக்கு நடுவில் யாராலையும் செய்ய முடியாத ஒரு டிஷ்ஷை இப்போ நான் செய்ய போறேன். அது என்னன்னா முட்டை வேக வைக்க போறேன். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். வந்து பார்க்கலாம் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம்.
Five minutes later.
முட்டை வெந்துச்சா? என்னடா இது, எதுவுமே ஆகல முட்டை.
ஏம்மா அடுப்பு பத்த வைமா ஃபர்ஸ்ட்.
ஐயோ, அடுப்பு வேற பத்த வைக்கணுமா?
அடுப்பு பத்த வைக்காதே வச்சாங்க.
ஆடாச்சா, எங்க அந்த அடுப்பு பத்த வைக்கிற கோலு?
அடுப்பு பத்த வைக்காமயே செஞ்சா எப்படிப்பா முட்டை வேகும்?
சுத்தம். இவ்வளவு நேரம் முட்டை வெந்துட்டு இருக்குன்னு பெருமை பீத்தினுக்கிறாங்க போய்.
சரி, நீ செய்யறிய செய்யறது ஒரே ஒரு டிஷ் தான், சரி நீயே செய்யட்டும்னு நான் வெயிட் பண்ணிருந்தேன்.
இதுல உப்பு வேற கொஞ்சம் போடணும்ல, இதுல உப்பு வேற கொஞ்சம் போடணும்ல.
இல்ல இல்லைன்னா நானே அதை பத்த வச்சிருப்பேன். ஆமா, கல் கல்லுப்பு போடு நல்லா, அது பத்தாதுல்ல, கொஞ்சம் நல்லா போடு போடு, இன்னொரு ஸ்பூனே போடு.
ஸ்பூனு போட்டா உருகிடாது உள்ளார.
உப்பு போடுப்பா. இதெல்லாம் தெரியல தெரியுது, அடுப்பு பத்த வைக்க தெரியல முட்டை வேக வைக்கிறதுக்கு.
ஐயோ, அசிங்கமா போச்சே. எண்ணெய் கொஞ்சம் ஊத்தணும்ல.
ஆமா லைட்டா, ஆமா தோல் அப்பதான் நம்ம நல்லா பிரிஞ்சு வரும். ம் போதும் போதும், சும்மா ரெண்டு டிராப் தான் போதும்.
இந்த முட்டை வறுக்கிறது நான் ஒரு யூடியூப்ல பார்த்தேன், முட்டை வேக வைக்கிறது அருமையா பண்ணியிருந்தாங்க.
ம்
அதே ஸ்டைல்ல தான் நானும் இப்ப பண்ண போறேன்.
அடுப்பு பத்த வைக்காதியா? அடுப்பு பத்த வைக்காத என்ன யூடியூப் சொல்லு. எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அது பண்ணி சிவப்பு வச்சு இறக்க வேண்டியதுதான். மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா: ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், இது பெப்பர் மசாலா, இது தனியாத்தூள். தேவையானது போட்டுன்னு கொஞ்சம் பெப் பெப்பர் போட்டு லெமன் லெமன் ஒன்று புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஸோ உப்பு, இந்த மசாலா இதை போட்டு ஊ நல்லா ஊறணும். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினாதான் நல்லா உள்ள வரைக்கும் ஊறி இருக்கும். தண்ணி இல்லாமல் போடணும். தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துன்னு நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா பெசரணும்.
மசாலா கம்மியா இருக்கா?
சரியா இருக்குமா? இன்னும் பெசரவே ஆரம்பிக்கலல்ல. கொஞ்சம் திக்காக மசாலா பெசரிக்கிட்டோம்னா அப்படியே பெசரிட்டோம். நல்லா ஒரு மணி நேரம் இது ஊற வச்சிடலாம்.
Two thousand years later.
இந்த முட்டை என்னாச்சு?
முட்டை
பல வருஷமா வேகுது.
முட்டை வெ முட்டை வெந்துட்டு இருக்கும் பண்ணி.
வாவ், வேற லெவல்ல நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் முட்டைய.
ம்
பார்க்கக்குள்ள நாக்குல அப்படியே எச்சி ஊறுது.
ம் உப்பு காரெல்லாம் சரியா இதை பாக்குறது தானே? ஆ ஆ
முட்டையிலையா? சரியா போச்சு போ.
நாக்கு எச்சி ஊறுது. நல்லா உப்பு காரெல்லாம் சரியா இதுன்னு பாரு. வெந்த முட்டை இட்டு அதான் இது ஒன் ஹவர் ஊறட்டும். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இந்த இந்த மீன்
அப்ப அது
அது வறுக்கணும். இது எண்ணெயில் பொரிக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு அதே போல் ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஸ்பூனே காணா, வெறும் மாவு தான் போடுற.
அளந்து வச்சிருக்கிறேன்பா. அதோட ஒரு கால் டீஸ்பூன் பெப்பரு, லெமன் லெமன் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதோட உப்பு. எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதால கார்ன்ஃப்ளவர் மாவு அப்போ தான் நல்லா பைண்ட் ஆகி வரும். இல்லைன்னா எண்ணெயில் பிரிஞ்சிடும்.
இல்லைன்னா கீஞ்சி போன புத்தகம் மாதிரி ஆயிடும்.
ஆமாம், அந்த கோட்டிங்லாம் வெளியில வந்துடும். அதுக்காக பைண்ட் ஆகிறதுக்கு தான் அது.
இப்போ அதுலேயும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டியாமா?
அதில் போடல, அது நம்ம அப்படியே வறுக்க தானே போகிறோம். இது இதுதான் எண்ணெயில் பொரிக்கணும். பொரி பொரிச்சு வரக்குள்ள எண்ணெயிலேருந்து வெளியே வந்துடும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக
வெளில வராது அது. அது ஆல்ரெடி செத்து போச்சு. உயிரோட இருக்கிற மீன்னா டமால்னு வெளில வந்துடும்.
உயிரோட இருக்கிற மீன் வெளியே வந்துடும். இதுதான் நம்ம மசாலா கோட்டிங்லாம் வெளியே வந்துடும். ஓகே, இதுவும் ஊறட்டும். மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம்.
அதே வண்டிக்கு டீசல் போட்டாச்சு, சாப்பிட்றதுக்கு பாக்கு தட்டு வாங்கியாச்சு. லாங் ஜேர்னி போகிறோம், சீக்கிரமாக கிளம்புனா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கேருந்து எப்படி இருந்தாலும் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஆகும் நம்ம போகிறதுக்கு.
நாங்கள் மழை வர மாதிரி இருக்குது பொழுது
மழை வந்தால் அது ஒரு சந்தோஷம் தான். ஒரு தார்ப்பா எடுத்து போட்டுக்கின்னு உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். எது எதுல சந்தோஷம் கிடைக்குதோ அது உள்ளெல்லாம் பூந்து பூந்து பார்க்க வேண்டியதுதான். இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
மழை அது இன்னும் ஒன் ஹவர் ஆகுமே.
ஒன் ஹவர் ஆகுமா? ம் சரி, பொறுமையா செய்ய, எல்லாத்தையும் வேக வை ஒழுங்கா, சீக்கிரமா செய்யற சொல்லிட்டு வேகாம எடுத்து வந்துட்டு போறேன்.
ஆமாம், சரி ஓகே. காஞ்சிச்சு. நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றி செய்தாதான் மீன் குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் சட்டியில் வச்சாக்கா குழம்பு சூப்பராக இருக்கும். சட்டி வாங்கணும் பார்க்குறேன், அது செட் ஆகலை. அதனால இது வடகம், வடகம் போட்டு மீன் குழம்பு ஸ்பெஷல் வடகம் தான் ஃபர்ஸ்ட் போடணும். கடு கடு இல்லாமல் போட்டால் எண்ணெய் ஊற்றி தான் வடகம் போட முடியும்.
அப்படியே எண்ணெய் ஊத்துனேன்.
அடுத்தது பூண்டு, வெங்காயம், பூண்டு சேர்ந்ததும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி. இது வடகம் வீட்டிலேயே தயார் தயார் பண்ணது. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸ் வரும்ன்றதுனால வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கணும். அரைச்சி எல்லாரும் நிறைய விதமாக வைப்பாங்க. இது என்னோட ஸ்டைல் மீன் குழம்பு. புளி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு குழம்பு இந்த மாதிரி ரெடியாக கூட்டி வச்சுக்கணும். நல்லா கலந்து வச்சுக்கணும்னாக்கா இதில் எடுத்து ஊற்ற வேண்டியது.
குழம்பு கரெக்டாக கரெக்டாக சுண்டி வந்துச்சு. இந்த அளவு மாங்காய் போட்டு வச்சா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஃபஸ்ட் மாங்காய், ஒட்டு மாங்காய் போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி விட்டோன்னே மீனை போட்டுடணும். மாங்காய் பாதி வெந்துருச்சு, பாதி அளவு, ரொம்ப வேகக்கூடாது, பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ மீனை போட்டுருவோம்.
பக்கத்துல என்னம்மா ஃப்ரையும் ஊட்டியா?
ஆமாம், மீன் ஃப்ரை போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஃபிஷ் ஃப்ரை ரெடி.
அப்பா ஒரு வழியா காலையிலேருந்து போய் மீனை வாங்கிட்டு கழுவி கிழுவி செஞ்சு முடிச்சு எல்லாத்தையும் வெளில கிளம்புறதுக்காட்டி என்ஜாய் ஆயிடுச்சு. என்னென்னதான் ரெசிபி செஞ்சுக்கிறான்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஒயிட் ரைஸை செஞ்சு நாங்கள் திருப்தியா, அதோட ஃபிஷ் ஃப்ரை நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு இப்போ நாக்கு ஊறுது. ஃபிஷ் சிக்ஸ்டி ஃபைவ் அருமையாக இருக்குது, இது நல்லா இருக்குது. இது மீன் குழம்பு நல்லா மாங்காய் போட்டு சுவையாக வச்சுருக்கிறாங்க. இதுக்கோசமே சீக்கிரமாக கிளம்பணும். ரசம் சூப்பர், அத்தோட முட்டை இது ரெகுலர், அத்தோட மயனீஸ், பாக்குத்தட்டு. இது பாருங்க, ப்ரான்ஸ் அவ்வளோ அருமையாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இதை நான் இப்போ இங்கே ஒரே பிளேட் சாப்பிட்டுட்டேன், மீதி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னால் தாங்க முடியல டேஸ்ட்டாக இப்போ சாப்பிட்டேன். தண்ணி பாட்டில் இருக்குது, வாட்டர் can இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஜாலியாக பசங்க கூட எடுத்துன்னு வெளியில கிளம்ப வேண்டியதுதான். வாங்க போகலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துன்னு இங்கேருந்து ரொம்ப தூரம், அதாவது ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம சாப்பிடலாம், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம்.
மீன் குழம்பு சாப்பிடலாம் வாங்க சார்.
வாங்க போகலாம்.
மிச்சன் மிச்சன் சார் வாங்க.
போலாம் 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 போலாம். யாராவது வந்தாதான் வருவோம்.
Ready? Yes! Let's go.
நீ எதுவும் எடுத்துட்டு போலையா?
போல.
முழுவா ஃபிஷ் ஃப்ரை. இந்த கண்ணாடியை வாங்கி நான் அமேசான்ல ஒரு மாசமா வச்சிருந்தேன், மழையா பேஞ்சு நிக்குது. இன்னைக்கு தான் வெளியே போறதுக்கு சூப்பரா போறதுக்கு கிளம்பிட்டேன். வாங்க என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு, வாங்க கிளம்பலாம்.
Many months later.
Tommy வரம்போ.
டாமியா? ஏய், இன்னும் கார் வந்துச்சு பாரு.
தில்சனே, அது நம்ம கார் தானே?
ஆ,
ஆமா.
எது?
அது.
ஆமா.
இல்ல,
அது யாருது அப்புறம்?
இதோ உள்ள இருக்காங்களே அவங்க கார் அது.
நம்ம ஆடி கார்லாம் எங்க இருக்கு?
அது பார்க்கிங்ல விட்டுக்கிறோம்.
அது எடுத்துட்டு போனா டயர் அழுக்காயிடும்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போல.
என்னென்ன கதை சொல்றான் பாருங்க. ஏற்காடா? அதுக்குள்ளே வந்துட்டோம்.
ஐயோ ஆயா போயிட்டாங்களே.
ஐயோ, ஆயா போயிட்டாங்களா?
ஆமா.
உங்க ஃப்ரெண்டும் போயிட்டாரு.
அதையா?
friend யாரு?
அவங்க வேற இடத்துக்கு போறாங்க.
தாத்தா.
தில்ஷான், அவங்க வேற இடத்துக்கு போறாங்க, நம்ம வேற இடத்துக்கு போறோம்.
ஆ,
ஓகேவா?
ஓகே.
அப்ப உனக்கு தேவை இல்லையா? அம்மா எல்லாம் தேவை இல்லையா? ஏதோ நிக்கிறாங்க அவங்க, அந்த ஃபேமிலி ஏதோ நிக்கிறாங்க.
ஆ, அங்கதான்.
அதான் நம்மளுக்கு முன்னாடி இருக்கா.
ஏய்,
ஏய்,
யாரா ஓட்டிட்டு வரா? உங்க அம்மா ஓட்டிட்டு வராங்கடா.
எங்க? ஐயோ
ஐயோ
ஐயோ, எங்க அம்மா பின்னாடி
என்னடா நம்ம கார் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒத்த ஒத்தவங்களா வீட்ல இருந்து வண்டி இறக்கி இறக்கி திருப்பி நிக்கிறாங்க. டேய்,
பசி எடுக்குது எனக்கு.
பசி எடுக்குதா?
ஆமா.
பசி கேக்குதா?
ஆபீஸ்ல இருந்தா ஒன் ஒன் ஓ கிளாக்லாம் நான் ஷார்ப்பா சாப்பிட போயிடுவேன்.
ஆனா இன்னைக்கு சாப்பிடுறது சாப்பிடு ஆபீஸ்ல.
என்ன ஆயா அங்கே விட்டு வந்த?
ஆயாவ ஏய், அவங்க வேற ஸ்பாட்டுக்கு போறாங்க, நம்ம வேற ஸ்பாட்டுக்கு போறோம்டா.
ஆயா எல்லாம் தேவையில்ல தில்ஷான்.
யார் ஃபர்ஸ்ட்
ஆயா தேவையில்ல, ஆயா தேவையில்ல, ஆயா தேவையில்ல.
தில்ஷான்,
ஆயா என் பின்னாடி வராங்க.
ஆயா
ஆயா என் பின்னாடி வராங்க.
உன் பின்னாடி வராங்களா? எங்க காட்டு?
இல்ல, அங்க பார்த்தானா இல்ல.
ஏய் வாங்கப்பா, மலை ஏற ஆரம்பிச்சிட்டப்பா. பாருங்க பாருங்க, ஹைட் ஏறுது, ஹைட் ஏறுது பாருங்க.
கிளைமேட் வந்துச்சு, கிளைமேட் வந்துச்சு.
எவ்வளவு ஹைட் ஏறுறோம் பாருங்க. வாவ், பாண்டிச்சேரியில இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர் இந்த மலைப்பகுதியில வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சாப்பிடுறதுக்கான அருமையான பிளேஸ் இருக்கு.
ஓ
வாவ் தில்ஷன், நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்ததானே?
ஆ ஆ
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த இடத்துக்குலாம் வந்திருக்க தானே?
ஆமா.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு வயசு என்ன ஆகுது?
மூணு.
மூணு. ஆனா காமெடியில கலக்கறான்டா தில்ஷன். டேய்,
Five minutes later.
வந்து விட்டது நம் செல்லும் இடம் வந்து விட்டது. நீ நிறைய தண்ணி இருக்கு பாத்தியா?
தண்ணி அதிகமாயிடுச்சு
ஆமா ஆமா,
சூப்பராப்பா, எவ்வளவு தண்ணி இருக்குது.
பாருங்க. நிறைய கார்லாம் லைன்ல நிக்குது.
கார் எல்லாம் நிறைய நிக்குது.
என்னவா?
எங்கடா விடுவ வண்டிய? அப்படி போய் விட்டுருவா, இங்கே விடுவா, பார்க்கிங்ல விட்டுருவா?
நிறைய பேர் வந்துருக்காங்க.
சண்டே இல்ல, அதான் நிறைய பேர் இருக்காங்க.
லைன் போட்டாங்கப்பா.
ஓகே, வந்துட்டோம். தில்ஷன் இருந்தா மறைங்க பொம்மையெல்லாம்.
அவன் மூஞ்சில மறைச்சிருங்க.
Okay, stop the vehicle, come out.
மறைச்சிருங்க.
ஒரு வழியா பயணம் பண்ணி அஞ்சு கிலோமீட்டர் கடந்து இந்த உஸ்டேரின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த இயற்கையை பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க, ரசிங்க, சாப்பாடையும் சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
இல்ல நல்லா இருக்காப்பா.
ஆ போடு போடு, சுட சுட சாதத்தை போடு. போதும் போதும் போதும்.
நீ வந்து காட்டு கொஞ்சமா வை.
ஏய்
ரைஸ் பாருங்க, பூ மாதிரி இருக்கு பாருங்க.
ஐயோ, பூ பூனா தள்ளாச்சிக்க வேண்டியதான்.
இந்த வீக் வந்து நாங்கள் உஸ்டேரி வந்திருக்கோம். உஸ்டேரியில் வீட்டிலேயே ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே இந்த சண்டே வந்துட்டு நாங்கள் ராமண்ணா வீட்டில் வந்துட்டு குக் பண்ணோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், காணாங்கத்தை ஃபிஷ் ஃபிஷ் குழம்பு, கொடுவா fish fry, prawn gravy, egg, plus வந்து என்னோடய ஃபிஷ் வந்து என் பையன் எடுத்துக்கிட்டான். ஸோ சங்கரா ஃபிஷ் ஃப்ரை. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போகிறேன் நான். இந்த காணாங்கத்தை ஃபிஷ் கூட நீங்கள் ஒரு மூவியில் வந்து ராஜ்கிரண் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஃபிஷ் எடுத்து அப்படியே அந்த ரைஸ் கூட வச்சு அந்த குழம்பு கூட வச்சு சாப்பிட போகிறோம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
எடுத்து வை.
அது இந்த என்விரான்மெண்ட்டுக்கு
ஒரு சாப்பிடும்.
ஃபிஷ் குழம்பு கூட நீங்களாம் சாப்பிட்றதுக்கு நம்மளா கொடுத்து வச்சிருக்கணும்.
கட்டு எடுத்து வை.
அதுவும் ஃபேமிலியோட. கண்டிப்பாக நீங்களும் வாங்க இந்த இடத்துக்கு, உஸ்டேரிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ நீங்கள் நம்ம எவ்வளோ செலவு பண்ணி ஊட்டி கொடைக்கானல்லாம் போகிறோம், அதெல்லாம் போக தேவையில்ல. இங்கே இந்த பாண்டிச்சேரி கிட்டே இருக்கவங்க யார் வேணால் இங்கே வரலாம். வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட போறோம்.
சொல்லு, என்ன சாப்பிட போற?
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
செம சூப்பரா.
ஒயிட் ரைஸ் ஃபிஷ் கிரேவியா?
ஆமா,
ம் சொல்லு.
செம சூப்பரா இருக்கு.
ஓகே,
இந்த இயற்கையில நம்ம சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னன்னாக்கா எங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் தான் வந்துட்டோம், நல்லா என்ஜாய் பண்றோம். பட்டு வந்து பாண்டியில இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டரா இருக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சினாக்கா நம்ம வீடே சந்தோஷம்தான். இருந்தாலும் வெளியே வந்துட்டாக்கா அதை விட சந்தோஷம்.
அதான் மாமா சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்கும்.
ஆ சொல்லிட்டாரு.
இது ஹிஸ்ட்ரிலாம் சொல்லிட்டேன்.
ம்.
ஒசு உஸ்டேரி லேக்குன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து பிரெஞ்சு வச்ச பேர் இந்த லேக்குக்கு. ஆக்சுவலாக இது இந்த இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஒசுருன்னு சொல்லுவாங்க. ஒசுருன்றது இங்கே ஒரு பக்கத்தில் வில்லேஜ் நேமு.
ஏய், மழை போட்டுட்டே இருக்கான்.
அந்த ஒசுருன்ற லேக் இதுக்கு அதோ அதோட பேரும் ஒரு ஒசுருன்ற லேக்குன்னு சொல்லிட்டு.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ஹெக்டேர் ஹெக்டேர்ஸ் வரும். ஹெக்டேர்ஸ் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா டோட்டல் சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ இந்த இங்கே இருக்க இந்த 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 ஏரி பார்த்தீங்கன்னா அது இந்த வின்டர் சீசனில் நிறைய கொக்கு நாரை இதெல்லாம் இந்த மைக்ரேஷன் பீரியட். ஆக்சுவலாக என்னென்னா மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே இங்கே வந்து மைக்ரேஷன் ஆகி இன்னொரு கண்ட்ரீஸ்க்கு போகும். ஸோ அதுக்கு இது ஒரு லேண்டிங் ஏரியாவாக இருக்கும். இந்த வின்டர் சீசனில் உங்களுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இங்கே போட்டிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் அந்த நெக்ஸ்ட் பிளேஸ் போனால் இப்போ அது சர்வீஸில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த உச்சேரின்றது என்னன்னாக்கா அம்மா வீடு மாமியார் வீடு, அது மாதிரி தமிழ்நாடும் இருக்குது, இதுல பாண்டியும் இருக்குது. அண்ணாண்ட பக்கம் போனீங்கன்னாக்கா தமிழ்நாடு, இந்தாண்ட பக்கம் வந்தாக்கா பாண்டி. ஆனா அனுபவிக்கிறது வந்து எல்லாமே வந்து இயற்கை தான். இப்போ நம்ம வந்து உச்சேரியில் நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம், நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம். எவ்வளோதான் என்ஜாய் பண்ணாலும் போனால் வந்தாலும் கவுச்சி சாப்பிட்ட பிறகு ஒரு வெத்தலை பாக்கு போட்டாக்கா அருமையாக இருக்கும். அந்த தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இப்போ நான் வெத்தலை பாக்கு போடுறேன். அந்த சாப்பாடு எப்படிடா காலி ஆகும்னு பார்த்தேன். எக்ஸ்ட்ரா ரெண்டு டிக்கெட் வந்தது, அதை வச்சா பார்த்தாக்கா மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க. வந்த வேலை முடிஞ்சுது. இருந்தாலும் சந்தோஷமா இருந்தது, ஹாப்பி.
Under the boughs Where the shadows play. The wind hums songs at the break of day, whispering pines, secrets untold, carrying tales only the forest holds. Moonlight spills through the velvet dark, etching patterns. Leaving.